தான் நான் பிறந்தேன்.
அப்ப உங்க அப்பனுக்கு நீ முறங்கலைங்கிறியா?
ஏன் இந்த வயித்தெரிச்ச உனக்கு? இப்ப உனக்கு ஏன் இந்த வயித்தெரிச்ச?
ஓ
குடும்பம் கலைக்கிற வேலை இங்கேயே நடக்குதா?
இல்லையா, சந்தேகம்.
ஐயா நான் இரு ஐயா, எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கும் பிறந்தேன்.
அம்மாவுக்கு எப்படி அம்மா வயிற்றுல அஞ்சு மாசமும் அப்பா வயிற்றுல அஞ்சு மாசமும் ரெண்டு பேரும் பாதி பாதி உருவமா பிறந்து ஒட்டு ஒட்டிக்கிட்டீங்களா?
எங்க அப்பாவுக்கு தான் பிறந்தேன். இல்ல என் வாயை கலப்புறீங்க நீங்க. இப்ப
இல்ல, எனக்கு ஏதாவது சந்தேகம்னா அதை தீர்த்து வைக்கணுமா இல்லையா?
இப்ப சொல்றேன்.
ஒரு சந்தேகத்தை நான் எவ்வளவு தீர்த்து வச்சேன்.
சரி, இப்ப உங்க சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன்.
சரி.
அப்பா கிட்ட ரெண்டு மாசமும் அம்மா கிட்ட பத்து மாசமும் நான் இருந்தேன்.
ஓ, அப்ப அப்பாவிடமிருந்து விந்து பை என்று சொல்லக்கூடிய விந்து பையிலே கரு உருவாகுவதற்கு ஒவ்வொரு ஆண்மகனும் சுமக்கக்கூடிய விந்திலே ரெண்டு மாதங்கள் அவன் சுமக்கின்றார், பத்து மாதம் பெண் சுமக்கின்றார். ஆக இருவரும் சேர்ந்து உருவாகக்கூடிய நிலைதான் இந்த உலகத்தில் இங்க.
அதனாலதான் ஒரு தாய் தகப்பன் ஒரு குழந்தைக்கு பத்து மாசத்துல பிறந்த நாள் கொண்டாடாம பன்னெண்டு மாசம் சொல்லக்கூடிய ஒரு வருஷத்துல பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. ஏன்னா அப்ப வயசுல ரெண்டு மாசமும் அம்மா வயசுல பத்து மாசமும் இருக்கிறாங்க. ஒரு கணக்கு சொல்லவா?
சொல்லுங்க.
ஒரு பூவின் மதிப்பு ஒரு நாள் கணக்கு, ஒரு கிழமையின் மதிப்பு ஒரு வார கணக்கு, ஒரு நிலவின் மதிப்பு ஒரு மாத கணக்கு, ஒரு குழந்தையின் மதிப்பு ஒரு வருட கணக்குன்னா ஒரு பூ ஒரு நாளைக்கு தான் மலர்ந்து வாசம் கொடுக்கும், அதுக்கப்புறம் வாடி போயிடும்.
சரி,
அது ஒரு நாள் கணக்கு. ஒரு கிழமை, இன்று ஞாயிற்றுக்கிழமை என்றால் மறுபடியும் ஏழு நாள் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும் அந்த ஞாயிற்றுக்கிழமை வர.
வருவதற்கு
அப்ப ஒரு வா ஒரு வார கணக்கு, ஒரு கிழமையின் மதிப்பு ஒரு வார கணக்கு, ஒரு நிலவின் மதிப்பு ஒரு மாத கணக்கு.
சரி.
ஒரு பௌர்ணமி நிலவு வந்தால் அடுத்த மாதம் முப்பது நாள் கழித்து தான் அந்த நிலவு வரும்.
ஆமா,
அப்போ ஒரு மாத கணக்கு. ஒரு குழந்தையின் மதிப்பு ஒரு வருட கணக்கு. ஏன்னா ஒரு வருடத்துக்கு ஒரு வருடம் வயது ஏறிக்கொண்டே போகும். அதனாலதான் ஒரு வருட கணக்குன்னு வச்சிருக்கான் புள்ளிய.
அற்புதமா சொன்னையா. காரணம் என்னவென்றால் இப்பேற்பட்ட விசேஷங்கள்லாம் இந்த இடத்துல உருவாக வேண்டும் என்பதற்காக. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஆக நீங்கள் பிறந்தது அதாவது ஒரு பத்து, அவங்க அப்பா கிட்ட ரெண்டு மாசம், உங்க அப்பா அம்மா கிட்ட பத்து மாசம், ஆக மொத்தம் ஒரு குழந்தை உருவாகி பிறப்பதற்கு பன்னிரெண்டு மாதங்கள் அப்படின்னு சரியா சொன்னீங்க.
ம் சரி, ஆமா,
இப்ப உங்க அப்பாவும் அம்மாவும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க பிறந்தீங்க அப்படித்தானே சொல்றீங்க?
ம் ம் ஆமா, ம் ம்
திருமணம் என்பது ஒரு பெண்ணுக்கு என்ன கட்டுனா மனைவியாவாள்?
இல்ல வேற மாதிரி கொண்டு போறீங்க நீங்க.
யோ, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு.
இல்ல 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 பிரச்சனையை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க நீங்க. நான் முதல்ல முடிச்சிட்டேன்.
நான் அப்படி நினைக்கவே இல்லை.
இது எனக்கு வந்து என்னமோ சரிப்பட்டு வரல.
நீ எனக்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன்.
பேசணும்னு ஆசைதான். ஆரம்பத்துல நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்னதும் நீங்க தான். புரியுதா?
சரி, அப்படியே நில்லு.
இப்ப நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
ஆளுவலம் சுரை என்ற குரல் வந்தது.
இருங்க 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 இருங்க, அந்த இடத்துக்கு போக வேண்டாம். இப்ப நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க கேளுங்க, தாராளமா கேளுங்க.
நான் உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை கேட்கிறேன், பதில் சொல்றேன். இப்ப திருமணம் என்று சொல்லக்கூடியது யார?
ம்
இப்ப இந்த உலகத்துக்கு நீங்க எப்படி வந்தோம்னு சொல்லுங்க.
அதை கேட்கறீங்களா?
ஆமா,
நீங்க சொல்லக்கூடிய திருமணம், எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு திருமணம் நடந்திருக்கு.
யார் யாரு? சரி, திருமணமானா என்ன கட்டுவாங்க?
திருமணமானா தாலியை கட்டுவாங்க.
தாலி எந்த இடத்துல கட்டினாங்க?
தாலியை கழுத்துல கட்டினாங்க.
நீ எங்க பிறந்த?
நான் வயிற்றுல இருந்து பிறந்தேன்.
யோ, கழுத்துல கட்டின. கழுத்துல கட்டினா நீ கழுத்தானையா பிறக்கணும். நீ யாரு கட்டிட்டு வயிற்றுக்கு போன?
வச்சு மேல வச்சா மேலதான் இருக்கணும், கீழே வச்சா கீழே தான் இருக்கணும்.
இருங்க வரேன், இருங்க வரேன், இருங்க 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 இருங்க. ஒரு சின்ன விஷயம் நான் உங்கள்ட்ட கேட்கிறேன். இப்ப நீங்க பேசுற மாதிரி நான் பேசுறேன்.
பேசு பேசு.
பார்க்கடலை கடையிறாங்க.
சரி.
பார்க்கடலை கடையும் போது தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடலை கடையும் பொழுது
மந்திரகிரி மலையை மத்தாக கொண்டு வாசி என்கிற பாம்பை கயிறாக கொண்டு சந்திரனை தூணாக நிறுத்தி பேசு.
அதெல்லாம் கொண்டதுதான். நான் சொல்ல வர்றதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கங்க. விஷம் மேல வருது, சிவபெருமான் எடுத்து குடிக்கிறாரு.
சரி.
சிவபெருமான் எடுத்து குடித்த உடனே அங்க போய் பிடித்தது யார்? பார்வதி ஆப்பத்தால குறவளைய பிடிக்கிறான்.
பார்வதி. ஆமா,
குறவளைய பிடிச்ச உடனே விஷம் கீழே இறங்குச்சா?
இறங்கல.
இறங்கல. ஏன்?
காரணம் ஒண்ணு அப்படியே நின்றுச்சு.
அதனாலதான் இந்த தாலி கயிறை குறவலையில கட்டோன்னே புள்ள வாய் வழியா வெளியில வராம வயிற்று வழியா கீழே வருது. ஓ மையா, இல்லையா
நாராயணா நாராயணா. யோ, கயத்தானே உங்க அப்பா கட்டினாரு, உன்னைய கொண்டே கட்டி வைக்கலையே.
ஏன் எந்த மரத்துல கட்டணும்னு நினைக்கிற?
உங்க அம்மாவுக்கு கழுத்துல கயத்தை கட்டினதுக்கு நீ ஒரு குழந்தையா பிறந்ததுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேக்குறேன்.
அப்படி கேக்குறீங்களா? எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு திருமணம் நடக்குது.
சரி.
அந்த திருமணம் நடந்த உடனே அன்று நடக்கக்கூடிய இரவு முதல் இரவு. இது மேலோகத்துல எல்லாம் இருக்காது.
ஓ ஓ
ஆமா, மேலோகத்துல இல்லாத பிரச்சனையை நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன்.
எங்க பேசு.
அப்ப இந்த பூலோகத்துல முதலிரவு என்று ஒண்ணு நடக்குது.
ஓ
அந்த முதலிரவு அன்னைக்கு என் தாயும் தகப்பனும் ஒருவரோடு ஒருவர் மனதோடு மனதாக எப்படி சொல்றது பேசிக்கிட்டு இருந்தாங்க. உடனே நான் பிறந்துட்டேன்.
ஓஹோ ஓ, அதாவது முதலிரவு என்று சொல்லக்கூடிய அறைக்குள்ளே ஒரு ஆணும் பெண்ணும் மனதோட மனதாக பேசினாலே ஒரு குழந்தை உருவாகிவிடும்.
ஆமா, ம், அவ்வளவுதான்.
எங்க நம்ம ரெண்டு பேரும் மனசோட மனசா பேசுவோம், புள்ள பிறகுதான் பாப்போமா?
யோ யோ என்ன யோ இருங்க இருங்க, நீங்க பெரிய மனுஷனையா?
இந்த அவங்க ரெண்டு பேரும் பேச சொல்லுவோம் புள்ள. என்னையோ ஒரு ஆம்பளை ஒரு ஆம்பளையாலும் பொம்பளையாலும் பேசிக்கிட்டு இருந்தா எப்படி குழந்தை பிறக்கும்? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க ஐயா.
பெரிய மனுஷனா நீ? ஒரு ஆணும் பெண்ணும் ஒருவர் ஒருவர் புனைந்து கொண்டார்கள்.
ஓஹோ, அதாவது உங்க அப்பாவோட இடது கையும் உங்க அம்மாவோட வலது கையும் ரெண்டு கையும் பின்னிக்கிட்டாலே குழந்தை பிறந்துரும்னு சொல்ல வர்றீங்க.
என்ன பண்றது?
என்னங்க நீங்க தான் இப்படி நீங்க ஒரு ஒரு ஒருவா கையை வச்சு புனைஞ்சு காமிச்சீங்களே,
அதாவது ரெண்டு பேரும் என்னையா சொல்லி இதை மறைக்கிறது?
எப்படியாவது சொல்லி எனக்கு புரிய வைங்க.
என்னப்பா என்ன பண்ணணும்?
மூணா
என்ன பண்ணணும்?
முடிக்கணுமா?
அதைத்தான் நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா
அப்படி சத்தம் போட்டு சொல்லக்கூடாது, புரியுதா?
சரி.
தெரியுமில எங்களுக்கு?
கடும்டா.
சரி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, அளவு
உள்ளுக்குள்ள ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு.
ரெண்டு ஊர்க்க பேரு.
ஆமா, ஒன்னும் வள்ளி, இன்னொன்னு பேரு கிள்ளி. அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளை நான் சந்திக்க வேண்டிய அழைத்து.
ஆமா, நீங்க போயிட்டு ஓய்வு எடுத்துங்க. ஆமா, ஆ இந்த வாரம் ரொம்ப நல்ல வேலையா பேசிக்கிட்டு இருந்தா ஒரு சும்மா மேயிற மாட்டை முகத்தில் அடிக்க மாதிரி. ம், அம்மா வாமா. இந்த நின்று வச்சா நமக்கு தெரியாதா? ஒடியாப்பா போதும் போதும். நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? சீவல் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கு, பரவாயில்ல.
ஜெய மாத்தாஜியா.
அம்மா
வளர்ந்து வர்றப்ப எப்படியா?
மா
அப்பா டேய் செல்லம் வேடா, என்ன பார்த்தா ஆயா.
வாடா வாடா வாடா.
அப்பா
ஆமா மணி மூணு.
வேடா, நகை மோனி வந்திருக்கு.
நாராயண நாராயண நாராயண.
யார் யாரு இது? யாரு?
இதுதான் நாரதர். மேலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்திருக்கிறார். இவருக்கு முன்னாடி பீ வரும்.
ஏய், அவர் என்ன வவ்வாலா?
இல்ல, பிரம்மனோட புள்ள.
விலாசம்.
ஆனால் அவருக்கு என்னமோ நீர் சுரந்து கொண்டே இருக்கிறது, என்னவென்று தெரியவில்லை.
இதே கலைவாணனுக்கு மாதிரியேவா?
ஆமா, உடம்பு பூரா நீர் சுரந்து கொண்டே இருக்கிறது.
இது சுரக்காட்ட மண்டையில என்னமோ இருக்கு.
ஆமா, இது தலையில முளைச்சது.
ஏறி உட்கார்ந்த உள்ள பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி.
பால்சாமி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி அம்மா.
ஹலோ, பொம்பளைக்கு பத்தி சர்க்கில
பால்சாமி போடு போடு குருன்னு பார்த்தாடி. எப்படி சாமி, எப்படி?
ஆஹா, என்ன ஒரு ஜோடி பொருத்தம்.
இது எனக்கு என்ன உறவு தெரியுமா?
என்ன உறவு?
உடல் உறவு.
யோ,
அத்தை உறவு, சித்தப்பா உறவு, மாமே உறவு இருக்குல்ல, அது மாதிரி இது உடல் உறவு.
ஆமா, ஓ, உடலோடு கொண்ட உறவு. சரி.
ஆமா, என்ன ஒண்ணு, அது என்ன மறுசடங்கு ஆகல, ஏதோ மறந்து வச்சிருக்கீங்களா?
ஏய், கட்டையா குத்துவேன் முகரே பாரு.
என்னையா அது கொடுமையா இருக்கு. இதை வச்சு இதை வச்சு என்ன பண்ற?
என்ன பண்ண சொல்றீங்க
ஒரு நாளைக்கு பாருங்க எப்படி பண்றோம்னு.
சாமி?
இல்ல அடங்க ஆளுகல்ல.
எவ்வளவு எவ்வளவு ஒரு பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்கிற பாருங்க.
ஆமா.
கண்ணுக்குள்ள தூசி விழுந்துச்சுன்னா புள்ளப்பால் ஊத்துறோம்.
ஓஹோ, அட
ஆனா மறுசடங்கு ஆகிறதுக்கு தான் என்ன வழின்னு தெரியல.
ஏய், கீழே போகுமா?
நாராயணா நாராயணா. உன்னுடைய காதலியை ஆளை பார்த்து விட்டேன். அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு தங்கை, இடத்திற்கு தலைவி வள்ளி.
என்னுடைய தங்கை. ஆமா ஆமா, பார்க்கலாமே.
நான் வள்ளியை பார்க்கலாமா? அலை
அப்படி போய் கொடுத்தருங்கள், அப்படி போய் இருங்கள்.
ஏய்
எத்தனை தடவை தான் இருக்கிறது?
அப்பா வாடா செல்லம். டேய்
ஏய், உனேதான்டா.
ஆ கண்ணங்கருத்த கிளி.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கைக்குட்டை காதல் கடிதம் எழுதி உதவா, நானும் விடவில்லை தொடவில்லை ஏனோ விலகி வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் வேளைதான் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் வேளைதான் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? தென்றல் தொட்டதோ மொட்டு விழிதாய் கொடிகள் என்ன குற்றம் சொல்லுமா? கொள்ளை துணர்ச்சி எல்லை கடந்தாய் வேதம் சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா? வானுக்கு எல்லை யார் போட்டதே? வாழ்க்கைக்கு எல்லை நாம் போட்டதே? சாஸ்திரம் தாண்டியும் தப்பி சென்றதே. கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? ஆணின் தவிப்பு அடங்கிடும், பெண்ணின் தவிப்பு தொடர்ந்து விடும். உள்ளம் என்பது உள்ள வரைக்கும் இன்ப துன்பம் எல்லாமே இருவருக்கும். ஏனுள்ளே ஏதோ உண்டானது, பெண்ணுள்ளோ ஏதோ ரெண்டானது. ரெண்டாய் ஏது ஒன்றுபட்ட போது கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? நானும் விடவில்லை தொடவில்லை, ஏனோ விட என்னோ வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் வேளைதான் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் வேளைதான் வார்த்தை வருமா? அண்ணா
அம்மா,
இப்ப இல்லையே.
ஐயா பிள்ளை ஏமாந்து போதே.
ஆமா, என்ன ஒரு வாரம் ஆகும்.
அம்மா, நம் இடத்தில் ஒரு அதிசயம் நடந்து கொண்டிருக்கிறது.
என்ன அதிசயம் நடந்து கொண்டிருக்கிறது?
மேலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு ஒருவர் வந்திருக்கிறார்.
ஒருவர் என்றா யாரது?
வந்தது நாரதர்.
வந்தது நாரதரா?
ஆமா,
நம்ம இடத்துக்கா? சரி, நாரதரா நம்ம இடத்துக்கா?
வந்தது நாரல, வந்ததுக்கு அப்புறமும் நாரல.
அண்ணே வந்தது நாரதரா?
அப்படி கேட்கலையா?
நாரதர்.
இல்ல, இது எங்கேயோ கேட்ட குரலாக இருக்கிறது.
ஆஹா, அப்படிலாம் இங்க வராது.
பூவோடு சேர்ந்து நார் மரம் மனம் பெறும் என்பார்கள்.
மனம் பெறும்.
ஆனால் இங்கு நாரோடு சேர்ந்து பூவும் நாறிவிட்டது அப்படின்னு சொல்ற கதையாயிருச்சு.
ஏனே அப்படி ஆயிடுச்சு?
அம்மா, நம் இடத்துக்கு இங்கு வந்திருக்கிறாரே நாரதர், எதுக்காக வேண்டி வந்திருக்கிறார்?
சரி, என்ன காரணம்?
நம்மை நாம் கண்டு ஆசீர்வாதம் செய்ய வேண்டும்.
அப்படியா?
ஆமா,
நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்களா? நீங்க வாங்கிட்டீங்களா?
இல்லையப்பா, ஆசீர்வாதம் செய்வதற்காக வந்திருக்கிறார் என்றால் நம்மை கண்டு நாம் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்கிறோம்.
ஏய், நீ பேச முடியா அவரை?
ஆமா, எவ்வளவு புண்ணியம் செய்திருக்கிறோம் தெரியுமா?
ஆமா, வர சொல்லுங்க அண்ணே, பாப்போம்.
வாங்க சாமி, வாங்க சாமி. உங்களல்ல அவர் தாமா, நீங்க வாப்பா.
போயா இவர் தானே?
ஆமாமா, நாங்க கிளம்பவா கேட்டுட்டு.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆமா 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 சாமி, இப்படி வாங்க, நாங்க வாங்கிட்டு போயிடுறோம்.
ஆமா,
என்ன வர வேண்டும்?
சுவாமி, தாங்களிடம் நாங்கள் இருவரும் சேர்ந்து எதுவும் தவறுதலாக நடந்திருந்தால் முதலில் எங்களை மன்னித்து விடுங்கள்.
சரி, எந்த தவறும் செய்யலை உங்களை மன்னிப்பதற்கு.
சுவாமி, ராமாயணம், மகாபாரதம், திருக்குறள் இதெல்லாம் ஆங்காங்கே அரங்கேற்றம் செய்தார்கள்.
ம் சரி, ஆமா,
மேலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள்.
சரி,
ஆகையால் உங்களிடம் நானும் இந்த பெண்மகளும் ஒரு அரங்கேற்றம் செய்து தமிழ்நாடு மட்டுமல்ல உலகம் எங்கும் இந்த அரங்கேற்றத்திலிருந்து அது நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம்.
அப்படி என்ன அரங்கேற்றம் செய்யணும்னு சொல்லுங்க.
முதல்ல ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
வாழ்க பல்லாண்டு பல்லாயிரம் தாண்டி பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் ஐயா.
இசைக்குழுவை மங்கள இசை இசைக்க சொல்லுங்கள்.
ஓ மங்கள இசையை வாழ்த்துங்கள், ஆக வாசிங்கள்.
சகுன தடை வாசிங்க. சுவாமி.
சொல்லுங்க. அறிவு கெட்டவன், அறிவு. இதுக்குத்தானா அது?
சுவாமி என்ன ஏதோ அப்படின்னு ஆச்சரியமா இருக்காது, வேற ஒண்ணும் இல்ல. வருகே வருகே மாமுனியே, வருகே வருகே மாமுனியே, வாழ்வில் என்றும் வளம் பெறவே, தருகே தருகே நல்வரமே, நலம் தரும் செல்வங்கள் அருள் திறமே, வருகே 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 வருகே. அருளும் பொருளே மகிழ்ந்திடவே, ஆண்டவன் முருகன் துணை பெறவே, புவியில் புகழ் பெறவே, நான் புவியில் புகழ் பெறவே, போற்றிடும் அன்பே வரம் தரவே, போற்றிடும் அன்பே வரம் தரவே, வருகே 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 வருகே. வரவேண்டும் வரவேண்டும் சுவாமி, எங்கள் அனைவருக்கும் நல்லா வேண்டும். வாங்க, வந்த விவரத்தை எடுத்து சொல்லுங்க, கேட்போம்.
வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க. பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க. என் சிந்தை குளிர வைத்த செழுந்தமிழ் செல்வியே வந்தாரை வாழ வைக்க வந்தவன் நாட்டிலே வந்தம் குறையாமல் வணக்கம் செய்த மாபெரும் தமிழ் செல்வியே வாழ்க வளர்க. வையகமெல்லாம் உன்னை வாழ்த்த வேண்டும் அம்மா. அற்புதமான வரவேற்பு கொடுத்தாய். இப்பேற்பட்ட வரவேற்பு வருக வருக தவ முனியே என்று ஒரு பாமாலை பாடினாயே, மற்றற்ற மகிழ்வாடி. இப்பேற்பட்ட வரவேற்பை இந்த உலகத்திலே எந்த பெண்மகளும் இப்படி பணிவோடு கொடுத்தது கிடையாது. பதவி வருகின்ற பொழுது பணிவு அவசியம் என்று சொன்னார்கள் இந்த நாட்டிலே, இந்த உலகத்திலே. ஆக பணிவோடு கற்ற பெண்மகள், கற்றறிந்த பெண்மகள், தமிழ் கலாச்சாரம் ஊன்றாமல் ஆக ஒரு நாரத மகரிஷி இப்படித்தான் வரவேற்க வேண்டும். ஒரு எண்ண வியக்கத்தக்க தமிழ் மக்களுக்கு பெருமை சேர்க்கும்படி அற்புதமான முறைகளிலே ஆக இடமிருந்து வளம் வந்து ஒரு பெருமை சேர்த்தாய். அற்புதமான வரவேற்பு, மற்றற்ற மகிழ்வு. இதுல என்ன ஒரு சின்ன சந்தேகம்னா,
நல்லா தாராளமா கேளுங்க.
யாரை எப்படி வணங்க வேண்டும் என்கிற நியதி இருக்கின்றது.
யாரை எப்படி வணங்கணுமா இல்ல யாரால எப்படி எல்லாம் வணங்கணுமா?
இப்ப சிவன் கோவிலுக்கு போறோம்.
என்ன? சரி.
சிவன் கோவில்ல போய் சிவனை எப்படி வணங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நியதி இருக்கு.
ஆ சரி.
சிவனை வணங்குறது மாதிரியே பெருமாள் கோவில்ல போய் வணங்கி விட முடியாது.
ஆ
சிவனை வணங்குறது மாதிரியே மகாவிஷ்ணு பெருமாளாக இருக்கப்பட்டவரை வணங்கிவிட முடியாது.
ரெண்டுமே குறைஞ்சுதான் இருக்கு. ஆ
பெருமாளை வணங்குவதை போல் நாரத மகரிஷி என்னை வணங்கிவிட முடியாது. என்னை வணங்குவதை போல் இந்த தெய்வம் என்ன தெய்வம்? நம்ம தெய்வம், நம்ம ஒரு தெய்வம்
என்ன சாமினே? மாரியம்மா.
மாரியம்பாளை வணங்கிவிட முடியாது. மாரியம்பாளை வணங்குவதை போல் இந்த சபையை வணங்கிவிட முடியாது. இந்த சபையை வணங்குவதை போல் பெற்ற தாயை வணங்கிவிட முடியாது. பெற்ற தாயை வணங்குவதை போல் பெற்ற தந்தையை வணங்கிவிட முடியாது. பெற்ற தந்தையை வணங்குவதை போல் சிவன் கோவிலிலே வலது பகுதியிலே சிவனுக்கு கணக்க பிள்ளையாக இருப்பாரே சண்டிகேஸ்வரர், அவரை வணங்கிவிட முடியாது. அப்ப ஒவ்வொரு தெய்வத்தையும் எப்படியெல்லாம் வணங்க வேண்டும்?
மொத்தம் எத்தனை தெய்வம் சொல்லியிருக்கீங்க?
அதாவது சிவன் ஒன்று, பெருமாள் இரண்டு, சண்டிகேஸ்வரர் மூன்று, மாரியம்பாள் நான்கு, நாரதர் ஒன்று ஐந்து, பெற்ற தாய் ஆறு, தந்தை ஏழு, அதே மாதிரி வீட்டுக்கு வந்தவர் விருந்தாளி எட்டு, சபையோர்கள் ஒன்பது.
ஆ ஆ
ஒன்பது பேரையும் ஒரே மாதிரி வணக்கம் வாங்க நல்லா இருக்கேலான்னு சொல்லிட முடியாது. இது தெரியாதவன் சொல்ற செய்யற வேலை. கற்று அறிந்தவர்கள் சிவனை எப்படி வணங்க வேண்டும், பெருமாளை எப்படி வணங்க வேண்டும், சண்டிகேஸ்வரர் எப்படி வணங்க, நாரத மகரிஷி என்னை எப்படி வணங்க வேண்டும், பெற்ற தாய் தந்தை சபை வீட்டுக்கு வந்த விருந்தாளி எப்படியெல்லாம் வணங்க வேண்டும் என்கிற நீங்க தான் இப்ப எனக்கு வணக்கம் சொன்னீங்க. இந்த வணக்கத்தை தெரிந்து செய்தாயா இல்லை தெரியாமல் செய்தாயா? ஒண்ணு தெரியாமல் நான் சொல்லிட்டேன் சுவாமின்னு கேட்கலாம், தவறு கிடையாது. தெரிஞ்ச பிறகுதான் வணங்கினேன் என்று சொன்னால் விளக்கம் சொல்லி ஆகணும். நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் விளக்கம் சொல்லணுமா இல்லையா? மொட்டையான எல்லாரையும் நான் வணங்கிட்டேன் இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல முடியாதுன்னா உங்களை விட முடியாது.
வச்சு வழுக்கிச்சுக்கிற மாதிரி போக கூடாது. கரட்டு காட்டுக்கு முரட்டு மம்பட்டி மாதிரி உள்ள ஆளுனா நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்க அண்ணன் சிக்கிட்டு தான் போயிருக்காரு. அடுத்து நீங்க சிக்கிருக்கீங்க. இது வரைக்கும் பாட்டு இனிமே வைக்க போற உனக்கு வேட்டு வாழ்த்து கொடுக்குறேன். முடிஞ்சா தப்பிச்சு பாரு. இந்த கள்ளம்பட்டியில முடிஞ்சா தப்பிச்சுக்க.
ஏ சஞ்சு, கீதம் கீதம்.
தப்பிச்சுக்கிட்ட அப்படின்னா நீ உண்மையிலே சபை எறிய வாழ்த்துக்களை பெறுவாய். சிக்கிட்ட அப்படின்னா நான் சிதைச்சிருவேன்.
மாடு புடி மாடா போயிரும்னு உங்களுக்கு நம்பிக்கை.
அப்படி இல்ல, தலைவிங்கிற பொறுப்புல உங்களை கொண்டாந்து வச்சிருக்காங்க கல்லம்பட்டியில.
ஆ ஆமா,
நம்ம ஊர்ல பறவைகளை வெட்டுவதற்கு ஒரு தலைவியை கொண்டாந்து வச்சிருக்கோம்னா அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த தேர்வை வீணடிப்பதும் வெற்றிகரமாக முடிப்பதும் உங்க கையில தான் இருக்கு.
நீங்க பாட்டை பாடுங்க, அவங்க பக்கமேளம்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், கொஞ்சம் இளைப்பாற வேண்டும் அவங்கெல்லாம்.
சரிதானா? உங்களுக்கு நான் ஒரு நான் உங்க வாழ்த்துறை கொடுக்கின்றேன். வாழ்த்துறை கொடுத்த பிறகு ஆகிய கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் பதில் கொடுக்க வேண்டும் என்பதற்காக காஞ்சி காஞ்சி ஹலோ
ஆ
காஞ்சி பட்டுடுத்தி
கஸ்தூரி பொட்டு வச்சு
தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
காஞ்சி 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 பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். தென்பொதிகை சாரலிலே சிவந்த மாலை பொழுதினிலே எங்குமரி நீயும் அங்கு வாழணும். நீ பேசாத கதைகள் எல்லாம் பேசணும். சந்தனம் போலவே உன்முகம் மாறணும்.
சந்தனம் போலவே முகம் மாறணும்.
சந்தோஷ ஊஞ்சலிலே ஆடணும்.
நீ சந்தோஷ ஊஞ்சலிலே ஆடணும்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போலி நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். திருமகளும் உன்னழகை பெறவே. பூம்புகாரி நாயகியா புனிதமுள்ள குணவதியா கண்ணகி போலியும் வாழ நினைக்கணும். உன் கணவனுக்கு பெருமை கேட்கணும், மாமியார் வாழ்த்தணும், மற்றவர்கள் போற்றணும்,
மாமியார் வாழ்த்தணும், மற்றவர்கள் போற்றணும்.
மாநிலமே உன் புகழை பாடணும்.
இந்த மாநிலமே உன் புகழை பாடணும்.
கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதை மெய் என்று சொன்னார்களே. நீ யாரு, என்ன விவரம், எங்கிருந்து வந்திருக்க, அறிந்து தெரிந்திருந்தால் உனது நாவாலே சொல்ல வேண்டும். செவி குளிர தமிழ் சொற்கள் வந்து சேர வேண்டும் என்று சொல்ல கிணங்க வாதி பிரதிவாதி பேசப்பட்டு பேசணும், கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். உன்னிடத்திலே ஒரு சில விவரங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு வந்திருக்கின்றேன். கேட்கலாமாமா?
நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னாக்கா முருகன் அப்ப வெளியில விட முடியாது, அஞ்சு மணி ஆகும்.
எப்படி எப்படி எப்படி?
நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னாக்கா அஞ்சு மணி ஆகும்.
அப்ப நான் கேட்கக்கூடிய கேள்விகள் இருமா, என்னை பேச விட்டு பேசுங்களே.
முருகனை வெளியில விட முடியாது, கொஞ்சம் காலதாமதமாகும். பேசுங்க.
நான் கேட்ட கேள்விக்கு பூராமே பதில் சொல்லணும்னா அஞ்சு மணிக்கு தான் நீங்க முருகனை விடுவீங்களோ?
அவ்வளவு
ஏன் சுருங்க சொல்லி விளங்க செய்வது தமிழ் சொல்லலாம்ல.
சொல்லலாம். சுருக்க சொன்னாலும் நீங்க ஏத்துக்கணும்ல, என்ன மாதிரி சுருக்க சொல்லிவிட்டேன் அப்படி ஒரு வார்த்தை வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் முன்கூட்டியே எச்சரிக்கை செய்வது.
எனக்கு மட்டுமல்ல மக்களுக்கு புரிஞ்சா சரி.
மக்களுக்கு
அவங்க மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு, புரியுதா?
கண்டிப்பா அதுதான் உண்மை. ஆமா,
இப்ப அவங்க ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா நீ சுருங்க சொல்லு, சுருக்கமா சொல்லு.
சந்தோஷம்.
முருகனை கே ஏமா மல்லாக்க படுத்துக்கிட்டு எச்சி தூக்கணும்னா எச்சி நம்ம மேலதான் விழுகும்.
ஆனா நானும் திருப்பி கேட்பேன், பரவாயில்லையா? ஆஹ் விழுகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
பந்த சுவற்றுல வீசணும்னா நமக்கு தான் வரும்னு தெரியுமா தெரியும்?
ஆஹ் சிவ சிவபெருமானை எப்படி வணங்கணும், பெருமாளை எப்படி வணங்கணும், சண்டிகேஸ்வரரை எப்படி வணங்கணும், தாயை எப்படி வணங்கணும், தகப்பனாரை எப்படி வணங்கணும், வீட்டுக்கு வந்த விருந்தாளியை எப்படி வணங்கணும், நார ஆமா நாரதர் மகரிஷி எப்படி வணங்கணும், நம்ம பாருங்க சபையில உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, இவங்களெல்லாம் எப்படி வரவேற்கணும் வணங்கணும் அப்படிங்கிற சில விஷயங்கள் நிறைய இருக்கு.
சண்டை கேஸ் நாரத மகரிஷி எப்படி வணங்கணும்? வணக்க முறைகளை சொல்.
ஆமா, ஏன்னா பாருங்களேன், சிவன் கோயிலுக்கு போனோம் அப்படின்னாக்கா தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி அப்படின்னு ஆண்களாக இருந்தா கையை தலைக்கு மேல வச்சு கும்பிடணும் அப்படிம்பாங்க. சுருக்கமா தான் சொல்றேன், சரியா? இந்த சிவன் கதைக்குள்ள போன கோயிலுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னாக்கா நிறைய இருக்கு விஷயம். இப்ப ஆண்கள் போனாங்க அப்படின்னா தலைக்கு மேல கை கூப்பி தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அப்படின்னு வணங்கணும்.